ஆ, எங்கே இருக்கீங்க? இங்க வாங்க, உள்ள வாங்க. இன்னைக்கு இந்த ரூமில் எடுப்போம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்கள் செல்ல பிள்ளைங்க பாருங்கள், நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. 2 நாளாக நல்லாவே வீடியோ போட முடியல, ஏன்னா இங்கே கொஞ்சம் வேலை அதிகமாகிடுச்சு. சரிங்களா? இங்கே வாமா. அவங்க அவங்க வெளில போயாச்சு. இந்த ரூமில் ஆக்சுவலாக விட மாட்டோம். இன்னைக்கு வேறு வழி இல்லை. இன்னைக்கு சரி இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தாச்சு. இங்கே வாமா, எங்கே போகிறீங்க? ஆ, நல்லா இனிப்பாக சாப்பிட்றது, அப்புறம் புழு கடிக்கிறதுன்னு உட்காந்துட்டே இருக்கிறது. ஏம்மா? ஆ, சேக்கன் போடுங்க. Shake hand, shake hand, shake hand. Very good. நீ வாடி, இங்கே வச்சிடலாம். இவங்கள பாருங்க, இவங்க ஒரு அட்டண்டன்ஸ் ஐ போட்டிக்கு செய்வாங்க. இவங்க இந்த கழுது எப்பயுமே போட்டிக்கு தான் பண்ணுவாங்க. கடிக்கக்கூடாது அக்கா, அடிப்பேன், அடி வெளுத்து விட்டுருவேன் கம்பங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கே டைம் கரெக்டாக இருக்குங்க. இதில் நம்மளெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. அப்பப்போ வந்து சாப்பிட்ற டைம் வந்துச்சுன்னா போதும், நம்ம பக்கத்தில் வந்துடுவாங்க. மற்றபடி டயத்துக்கு வரவே மாட்டாங்க. அவங்கள ஆட்டுக்கு விளாண்டுட்டே இருக்கிறது. ம், வா. யாரா இந்த பாப்பு? இந்த பாப்பு பாரு, கையை கடிக்கிறது பாரு. ம் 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 சரி, உங்களை யாருக்கா கொடுத்துருமா? சேட்டை ரொம்ப பண்ணுறீங்க. என்னடி பாப்பு, உங்களுக்கு எப்படி கடிக்கிறது பாருங்க. இந்த சேட்டை சேட்டை பண்ணாத. இவங்களுக்கு நடுவில் போனோம்னா நம்மளா கடிச்சு வச்சுருவாங்க போலுக்குங்க. பாப்பி, பாப்பா, பார்த்தீங்களா எப்படி சத்தம் கொடுக்குறாங்க? ஏன் இங்கே வா, இந்த பிஸ்கட்டு. பாப்பு எங்க இருக்கு? எங்க செல்ல பாப்பு எங்க இருக்கு? இங்க வாடிச்சலாம். ஏம்மா வரமாட்டீங்களா? ஓட்டத்து பாரு, எவ்வளோ சேட்டுன்னு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்படி தான் தினமும் ரொட்டீனாக போய்கிட்டு இருக்கோம். விளாடுவாங்க, சண்டை போடுவாங்க, போய் இப்போ சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க. இங்கே வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து வெளியில் அங்கே போயிட்டாங்க, பின்வாசல் பக்கம். இவங்களை கூப்பிட்டு இங்கே வர வைக்கிறது இன்னும் கஷ்டம்தான். இங்கே வாயா வெளிச்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இங்கே வருங்க, சொல்லையும் வந்துட்டாங்க. இங்கே வாம்மா, நீ நல்ல பிள்ளைலப்பா. இங்கே வா, உள்ள வா, வா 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 வா. இங்கே ஒடியாந்துரு, வா, அக்காட்ட வா, நீ வா. வரலையா? இங்கே வா. நல்ல பிள்ளைலப்பா, நீ வரமாட்டியா? நீ அக்கா இந்த ரூம்குள்ளே வரக்கூடாது சொல்லிட்டேனா? ஆக்சுவலாக இந்த ரூம்குள்ளே நாங்கள் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே விட மாட்டோம். இன்னைக்கு சரி அங்கெல்லாம் மாப் போட்டிருக்கனால ரொம்ப ஈரமாக இருக்குன்ட்டு இன்னைக்கு கூப்பிட்ருக்கோம். இங்கே வாயா. அப்படியா அப்படியா, வெள்ளச்சி எங்கே இருக்குது? இவங்க காலை பாருங்களேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் குள்ளமாக வளர்கிற நாயாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். இன்னும் வளர்ந்தாதான் தெரியுது எப்படிப்பட்ட நாயின்னு. ஏம்மா அங்கே உட்காந்துருக்க? வா, அப்படியே உள்ள வா. வரலையா நீ? இங்கே வா, இங்கே வாம்மா. பாருங்க, வெளியிலே படுத்துக்கிறது. ஒரு தடவை நம்ம சொல்லிட்டோம்னா கோச்சுக்குவாங்க, உள்ளே வரக்கூடாது அப்படின்னா. இங்கே இன்னொரு ஆள், இங்கே வா.
முடியாங்க முடியாங்க, இங்க வா. இந்த சிறுசு இருக்கே, அது வாலு செம்ம சேட்டை. வெள்ளை நாயை எப்போ பார்த்தாலும் கடிச்சு வச்சுட்டே இருக்கிறது. வெள்ளை நாய் கோவத்தில் கடிச்சிட்டா இது கீழ்னு கத்திரும். அந்த அளவுக்கு சேட்டை பண்ணுவாங்க. இங்க வா. ம். நல்லா வயிற்று ஃபுல்லாக இருந்தால் ஒரே சண்டை தான், இல்லைன்னா அவ்வளோதான். ஏன் இங்கே வா, இங்கே வந்து சண்டை போடுங்க, வாங்க. இங்க வா, இங்க வாடா. இவங்களுக்கு பின் வாசல் பக்கம் இருக்கிறது ரொம்ப அவங்களுக்கு இதாக போச்சு. அதனால எப்போ பார்த்தாலும் அங்கே ஓடுறது. அங்கே பசிக்க ஆரம்பிச்சிச்சு, போய் உட்காந்தாச்சு அங்கே சாப்பிட. பாப்பா இங்கே வாம்மா, வரலையா அக்கட்ட நீ? ம், சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. இங்கே ஒரு ஆள். ம், என்ன செய்றீங்க? ம், பாலை வச்சிட்டோம் அப்படின்னா அப்பப்போ எடுத்து குடிச்சுக்குவாங்க. குடிச்சாச்சா? ம், வாங்க. ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். ஹாய் பப்பி, இங்கே பாரு, இப்பாரா. இவ ரொம்ப துரும்புங்க, ரொம்ப ரொம்ப குறும்பு செய்யக்கூடிய ஆள். துரு துரு துருன்னு ஒரு இடத்துல நிற்கிறது கிடையாது. அங்கே பாருங்க, பார்த்துக்கலாம். சொன்னது பாருங்க, எவ்வளோ ஸ்பீடாக ஓடுறாங்க, துள்ளி துள்ளி குதிச்சு ஓடுவாங்க. இதெல்லாம் பார்க்கவே ஜாலியாக இருக்கும். இவங்க கிளம்பியாச்சு. ம், போயா பாப்பா, போ. நீ போய் அங்கே போய் உட்காந்துக்கு போங்க. அந்த வாசலில் உட்காந்துக்கிட்டு அங்கே என்ன நடக்குதுன்னு பார்ப்பாங்க. அங்கே காக்காவுக்கு சாப்பாடு வச்சுருக்கோமா, காக்கா வரும். ஸோ அதை வந்து வேடிக்கை பார்த்துட்டே இருப்பாங்க. ஏய், நீ கீழே ஏதாவது நோண்டிகிட்டு இருப்பான். கம்பங்க கம்பு கம்பு, போ போ அங்கே போ நீ. இது ஒன்று சொன்னாலும் இவங்க பயந்துருவாங்க. ஓடிட்டாங்களா? போய் படுத்தாச்சு. என்னம்மா தூக்கம் வந்துருச்சா? இவங்களை குளிர்துன்ட்டு ஒன்றுக்கு 2 ட்ரெஸ் போட்டு படுக்க வச்சிருக்கோம். இன்னொரு ஆள் ஓடி வந்தாச்சு. உன்னை யார் கூப்பிட்டா? உன்னை யாரா கூப்பிட்டது? ம் ம், போங்க போய் தூங்க, நீ தூங்கு. ம், அவங்க படுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா போதும், இவங்களும் பக்கத்தில் போய் தூங்கிடுவாங்க. அவ்வளோதான். டிஸ்டர்ப் பண்ணோம்னா முழிச்சிருவாங்க. அதனால் மேக்ஸிமம் இந்த பக்கம் நான் போகவே மாட்டேன், இவங்க தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா. பாய் சொல்லு பாப்பா. இப்போ தான் நல்லா சாப்பிட்டுட்டு தயிர் சாதம் சாப்பிட்டாங்க. இப்போ கொஞ்சம் பால் வச்சேன், அதையும் குடித்தாங்க. தூக்கம் வந்துருச்சு. இவ்வளோ நேரம் விளாட வேறு செஞ்சாங்களா, விளாட்டுக்கு அப்படியே டயர்டாயிட்டாங்க. ம், என்னம்மா செய்றீங்க பாப்பா? அங்கே இருக்க சின்ன கழுதை சேட்டை பாருங்க, எப்போ பார்த்தாலும் சேட்டை சேட்டை சேட்டை. ம் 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 என்ன என்ன இப்போ உடனே நான் கூப்பிடலையே, இப்போ படுப்போம் போங்க. இவங்க தூங்குனா தான் நம்ம வேலையை பார்க்க முடியும், இல்லைன்னா அவ்வளோதான். ம், பக்கத்தில் நான் இங்கே வந்துட்டா போதும், சாப்பாடுலாம் ஏதோ கொடுக்க வரேன்ட்டு வருவாங்க. போதும் சாப்பிட்டதெல்லாம் போதும்ப்பா. நேற்றுலாம் ரொம்ப சாப்பிட்டாங்க. அவங்க வந்து வயிறு ஃபுல்லாக ஃபுல்லு. அதனால தான் எனக்கு வீடியோவே எடுக்க முடியல. எடுத்தோம்னா ரொம்ப வயிறு ஒரு மாதிரியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எடுக்காமலே இருந்தேன் நான். ம், ஏம்மா சரி வா. எங்கே எங்கே போகிறீங்க? துள்ளி குதிச்சுட்டு ஓடுறத பாரு. இவங்க அப்பாவியாக இருப்பாங்க, ஆனால் ரொம்ப சேட்டை. மரக்கட்டையை எது பார்த்தாலும் கடிச்சிட்டே இருக்குது. செருப்பை கடிக்கிறது, அதெல்லாம் இந்த வெள்ளச்சி ரொம்ப துரு துரு பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப பண்ணுவாங்க. இது உட்காந்து பார்ப்பாங்க, சேர்ந்துக்கிட்டு இப்போ பண்ணுறது. இவங்களும் அவங்கள பார்த்துட்டு. இவங்க தான் மூத்த நாய், வெள்ளை கலரு. இந்த கலர் இந்த நாய் வந்து சின்ன நாய். ரெண்டுமே ஆனால் பெண் நாய் தான். சரிங்களா? யாருக்காவது வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். என்னடா அடிக்கடி இந்த நாயை வந்து விற்கிற மாதிரியே இருக்கீங்களே நினைக்காதீங்க. விற்கிறன்னு இல்லை, எங்களுடைய சூழல் வளர்க்க முடியாது. இருந்தாலும் நான் ஓரளவு இவங்களா உணவு தேடி சாப்பிட்ற அளவுக்கு வரைக்கும் நான் வச்சு வளர்க்கலான்னு பார்க்குறேன். பார்ப்போம். ம் ஏன் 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 எதுக்கு இப்படி கீழே விழுந்துக்கிட்டு இருக்கீங்க? போங்கங்க. இவங்க விட்டால் நம்மளை கடிச்சு வச்சுருவாங்க. சரி போங்க போங்க, டைம் ஆச்சு, போய் படே. இங்கே பாருங்க எப்படி கோவம் வருது பாருங்க. அந்த சின்ன நாய். ஏய் எதுக்கு இப்படி சத்தம்? ஏம்மா? வா அப்படியா? எதுக்குமா கோவம் வருது பாப்புக்கு? முட்டை இவன் நம்மளை கடிச்சு வச்சுருவான். சேட்டக்காரி. ம் ம் சரி போங்க. இவங்க பின்னாடியே நம்ம போக முடியுமா? எதுக்குப்பா? இங்க பாருங்க. ஏய் அடிச்சிருவேன் அக்கா. முடியா? இங்க வாங்க. ஏய் அங்கே எதையும் எடுக்கக்கூடாது. அங்கே இப்போ புதுசாக இடத்துல கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அங்கே இருக்கிற பெண் ஒன்றாங்க பாருங்க. ஏய் இந்தா இந்தாடா பாப்பா. கூப்பிட்டா ஒன்று போல் ஓடி வந்துருங்க, ஒன்று போல் ஓடி வந்து செல்லம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய் சொல்லு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் சொல்லு. சொல்லிட்டா கடிக்கிறது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. ஏய்.